நீங்க சொன்னீங்கன்னா அந்த பாவம் உங்களுக்கு தான். அல்லேலூயா. நாங்க ஒரு ஒரு நிமிஷமும் ரத்த கண்ணீர் வடிப்போம். கெத்மேன தோட்டத்துல போயிட்டு ரத்த கண்ணீர் வடி. சில பேர் எனக்கு கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு அவங்களாண்ட வாங்காத. அல்லேலூயா. யார் இடத்துல வாங்கணும், யார் இடத்துல வாங்கக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுவார். அவங்க கிட்ட தான் வாங்கணும். ஆமென். அப்படி வாங்கி தான் இந்த கூட்டத்தை நாங்க நடத்துகிறோம். அல்லேலூயா. அது இப்போ ஐயா கூட அந்த மாதிரி தான். அவங்க வளர்த்தி பகுதியில ஊழியம் செய்யறாங்க. அவங்க போய் பிரசங்கம் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் காணிக்கை கொடுக்குறாங்கன்னா 500 ரூபாய் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு 500 ரூபாய் எடுத்து வச்சு சின்ன பிள்ளைங்களை ஒரு குறைஞ்சது ஒரு 100 160 பிள்ளைகளுக்கு பேனா, பென்சில், ரப்பரு, அந்த பிள்ளைகளுக்கு பேகு, ட்ரெஸ்ஸு அத்தனையும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அல்லேலூயா. அப்ப அவங்க என்ன எங்க போய் வாங்க முடியும்? அவங்க பிள்ளைகள்லாம் கொடுக்குறாங்க அவருக்கு. அல்லேலூயா. அப்படி வச்சுதான் ஊழியத்தை செய்து வருகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். இதை நாம் கூட சொல்லணும். இந்த சொல்லலாம் ஆண்டவர் கேட்பார். அதனால திரும்ப சொல்றேன், எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள்லாம் இப்படி நான் சொல்லிட்டேன், ஆனா இந்த பிள்ளைகள் வந்து கரெக்டா அவங்க பாதையில, கர்த்தருடைய பாதையில போயின்னு இருக்காங்க, இவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு நீங்க வாயை திறந்து ஆண்டவரே நீங்க எங்களை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா நல்லா நாங்களும் ஆசீர்வாதமா இருப்போம், நீங்களும் ஆசீர்வாதம். நீ யாரை ஆசீர்வதிக்கிறீரோ நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்களேன். சத்தமா சொல்லுங்களேன். இன்னும் சத்தமா சொல்லுங்களேன். இன்னும் சத்தமா சொல்லுங்களேன். வேதம் சொல்லுகிறது, உன் வாயை விரிவா தர. அல்லேலூயா. உன் வாயை நல்லா தர, அப்பதான் என்னுடைய ஆசீர்வாதத்தை உன் வாய்க்குள்ள வைக்க போட முடியும். அல்லேலூயா. என்னன்னா அவரை மகிமைப்படுத்துகிற வார்த்தை. அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி. நல்ல அருமையான நேரத்துக்கு நம்ம கடந்து வந்துட்டோம். நல்ல செய்தி கொடுக்கிற தாசன், அவங்க சென்னையில் இருக்கிறாங்க, பிறந்த ஊர் வளர்த்தி ஆண்டவர் அவரை கொண்டு வந்ததுக்கு ஒரு பெரிய முகாந்திரம் உண்டு, திட்டம் உண்டு. அவர் சொன்னாங்க, என்னை வர வச்சியா தம்பி, உனக்கு பெரிய இதுதான்பா அப்படின்னாங்க. ஏன்னா உண்மையா இருக்கிற ஊழியக்காரன் வந்தா போராட்டம் அதிகமா வரும்னு சொன்னாங்க. ஆனா போராட்டம் வந்தாலும் ஜெயம் வந்துச்சு. அல்லேலூயா. போராட்டம் வந்தாலும் ஜெயம் வந்துச்சு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள பிறகு திரள் ஜன இந்த கூட்டம் நடக்க முடியாம நடத்துவாங்களா, அவங்கள பார்த்துடலாமா தீர்த்துடலாமான்னு சொன்னாங்க. ஆனா கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு ஆளாலும் தடை முடியாது. நானே இல்லைன்னா கூட வேற ஒரு ஆளை வச்சு இந்த இடத்துல கூட்டம் நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் செய்தி கொடுக்கிற தாசனை வரும் பொழுது நீங்கள் எல்லாரும் கை தட்டி கொஞ்ச நேரம் தான் அவங்க நல்லா உங்களுக்கு இந்த பாருங்க, இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்க கேட்டீங்கன்னா இது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுக்கு மாத்திரம் இல்ல, உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்க பிள்ளைகளுக்கு மாத்திரம் இல்ல, உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். அவர் வரும்போது, செய்தி கொடுக்க வரும்போது தேவன் அவர்களை கரம் தட்டி உங்க அவரை வரவேற்பு. எல்லாம் கை தட்டுவோம். ஆமென். சோத்திரம், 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 சோத்திரம்.
ராணி, அதை ஆஃப் பண்ணுங்க. ஐயா, அதை ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.